தென்காசி கோயில்ல வந்து அரங்காவலர் அறிவிச்சிருக்காங்க அது ஒரு கம்யூனிட்டி அதாவது எதிராக போராட்டம் அறிவிச்சிருக்காங்க அதாவது தென்காசியினுடைய காசி விஸ்வநாதர் ஆலயம் வந்து ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர்களால் பராக்கிரம பாண்டியனால் ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் சிவாலயம் அதற்கு பின்பு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முப்பது நாற்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய ஐயா தினத்தந்தினுடைய தலைவர் தினத்தந்தி பத்திர தலைவர் சிவந்தி ஆயத்தினார் ராஜகோபுரம் கட்டி அந்த கோயிலை உலகறிய செய்தார் வீர பாண்டியனுடைய மறு உருவமாக சிவந்தி ஆயுத்தினார் செய்தார் இன்றைக்கு இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது தேவர் சமுதாயம் நாடார் சமுதாயம் தேவேந்திரோட சமுதாயம் சிறுபான்மை சமுதாயம் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்காங்க இதில் ஓய் வந்து ஒரு சமுதாயத்திற்கு அதிகமான இடஒது இடம் இடங்களும் ஒரு சமுதாயத்தை புறக்கணிப்பது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி செய்கின்ற தப்பான செயல் இதில் தேவர் சமுதாயத்திற்கு ஒரு இடமும் தேவந்தோடு சமுதாயத்துக்கு ஒரு இடமும் நாடார் சமுதாயத்துக்கு ஒரு இடமும் மீதி இருக்கிற ரெண்டு இடத்துல வந்து பிள்ளைமார் சமுதாயம் செட்டியார் சமுதாயம் யாதவ யாதவ் சமுதாயம் இப்படி ஐயங்கார் பிராமியன் சமுதாயம் இப்படி ஏதாவது ஒரு ரெண்டு சமுதாயத்துக்கு போட்டிருந்தாங்கன்னா மைனார்டி சமுதாயம் போடுறது பிரச்சனையே வராது ஒரு சமுதாயத்தை அந்த கோயில் இங்கே உருவாவதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து சிவகாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநார் கோயிலும் தென்காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலும் வடகாசியில் இருக்கக்கூடிய காசிக்கும் ஒரு குறைப்பு உண்டு நான் சிவகாசிக்காரேன் அதனால தென்காசி கோயிலை பத்தி நான் பேசுவது சரியானதான் இது வந்து அந்த காலத்தில் மன்னர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கோயில் அன்றைக்கு இருந்த மன்னர்கள் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பாண்டியனார் வந்த கோயில் நாரார் சமுதாயத்தை சேர்ந்த ஐயா சிவந்தியாத்தனால் பிரமாண்டப்படுத்தப்பட்டது ராஜபவனம் கட்டப்பட்டது ஆக இருவருக்கும் பிரதித்தம் கொடுக்க வேண்டும் அதேபோல் போல் ஒரு சமுதாயத்துக்கும் பிரதி கொடுக்க வேண்டும் மற்ற சமூகங்களுக்கு பிரதி கொடுத்து இந்த பிரச்சனையை முடித்திருந்தால் பிரச்சனை இல்லை இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு முழுக்க முழுக்க சுரவமானது ஒரு சமுதாயத்தை புறக்கணிக்கின்ற எண்ணமாகத்தான் அவர்கள் நினைப்பார்கள் அதுதான் சரியாகவும் எனக்கு தெரிகிறது ஆகவே இது இது நிறுத்தப்பட வேண்டும் இதை நிறுத்தி மாற்றி அமைக்க வேண்டும் முக்குழு சமுதாயத்திற்கும் இட வாய்ப்பு கொடுக்க வேண்டும் எல்லா சமுதாயத்திற்கும் பங்களிப்பு கொடுத்து எப்போதும் போல இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் சிவா சிவாச்சியார்கள் நிரம்பிய பகுதி இந்த பகுதி இங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேவ பணிகள் ஆன்மீக பணிகள் நடக்க வேண்டும் அதை விட முக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அண்ணா அண்ணாதிமுக கட்சியை சேர்ந்தவங்க தேவாலயத்தில் போய் மாதாவை பள்ளிவாசலுக்கு போய் அல்லாவை வணங்குவாங்க சிவன் கோயிலுக்கு போய் சிவனை வழங்குவாங்க பெருமாள் போய் பெருமாள் அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் தம்பிகள் அம்மாவுடைய பிள்ளைகள் எடப்பாடியுடைய தம்பிகள் எங்களுக்கு எந்த மதங்களும் எந்த சமயமும் வேறுபாடு கிடையாது ஆன்மீகத்தில் நாங்கள்